தைப்பூசம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை முன்னிட்டு பிப்ரவரி ஒன்பது பத்து இரண்டு நாட்கள் பிரம்ம முகூர்த்த வேளையில் நடக்க இருக்கிற இந்த வகுப்புல கலந்து கொள்ள ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
சிவஸ்கந்தா ஜோதிட குருகுல இறை அடியார்களுக்கு வணக்கம். குருஜி கிட்ட இன்னைக்கு ஜாதகமும் வாஸ்துவும் சேர்த்து கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குருஜி வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எப்பவுமே ஒரு விஷயம் சொல்லுவீங்க, ஜாதகமும் பிரணவ வாஸ்துவும் ஒன்றோடு இணைந்தது. இதுதான் நீங்க உங்களுடைய ஐந்து நாள் பிரணவ வாஸ்து கிளாஸ்ல ஆரம்பிக்கிறதே ஜாதகம், ராசி, நட்சத்திரங்கள் முதல்ல புரிய வச்சுதான் இணைச்சு சொல்றீங்க. நீங்க அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து வாஸ்துப்படி வந்து KETHU தான் பாதிக்குது, கேதுனாலதான் பிரச்சனை ஒரு வீட்டுல அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு எனக்கு ஒரு ஒரு சந்தேகம், என்ன மாதிரி நிறைய பேருக்கு, இந்த ராசி கட்டத்தோட கேதுவை இணைச்சு நீங்க வந்து என்ன பாதிப்பு வருது அப்படிங்கிறது. ஏன்னா நீங்க அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் இது ரெண்டும் வேறல்ல ஒன்று. இன்னைக்கு இது ஒரு ஒரு சவால் அப்படின்னு வச்சுக்கலாம் குருஜிக்கு. கேதுவை இணைச்சு எங்களுக்கான விளக்கத்தை நீங்க கொடுக்குறீங்க.
பொதுவா நமக்கு காலபுருஷ அடிப்படையில பனிரெண்டு ராசிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுல ஜோதிட அடிப்படையில அதுல குறிப்பா பிருகு நாடி முறைப்படி நாம வந்து செவ்வாயை வந்து கணவர் அப்படின்னும் சுக்கிரனை வந்து மனைவி அப்படின்னு நம்ம என்ன பண்ணுவோம்னா எடுத்துப்போம். சரி, இப்போ இதுல வந்து மேஷம் என்பது முதல் ராசி, விருச்சகம் என்பது எட்டாவது ராசி. இப்போ மேஷத்தின் அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய், விருச்சகத்தின் அதிபதி யாரு? செவ்வாய் தான். இப்போ ஒரு விஷயத்தை நம்ம நன்றாக கவனித்து கொள்ள வேண்டும். ஒரு செவ்வாய் அப்படின்னா அதற்கு எதிர்பாலினம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிரன் தான். பெண் ஆண், ஆண் பெண் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்போ ஜாதக கட்டத்துல எதிர் வீடு அப்படின்றது எதை குறிக்கும்னா ஏழாம் பாவம். நம்மளுடைய ஏழாம் பாவத்தை வச்சு நம்மளுடைய ஆப்போசிட் ஜெண்டர் நம்ம கிட்ட எப்படி பழகுவாங்க, நம்மளுடைய ஆப்போசிட் ஹவுஸ் எப்படி நம்ம கிட்ட கம்ஃபர்ட்டா இருப்பாங்க, ஆமா எதிர் வீடு பக்கத்து வீடு எல்லாமே எப்படி பழகுறாங்க, அவங்களால நமக்கு நன்மை இருக்கிறதா என்பதை முடிவு செய்வது ஏழாம் பாவம் தான்.
நம்ம வீட்டுக்கு எதிர் வீடு
சோ இந்த இடத்துல செவ்வாய்க்கு எதிர்கிரகம் பெண், அது சுக்கிரன் குறிக்கிறது. அதனால இந்த ஏழாம் பாவத்துல நம்ம என்ன பண்றோம், சுக்கிரன் அப்படின்றத போட்டுடுறோம்.
சுக்கிரன்,
இங்கேயும் அதே போல ரிஷபமும் யாருடைய வீடு?
சுக்கிரனுடைய வீடு
சுக்கிரனுடைய வீடு தான். சரிம்மா, இப்போ ஒரு ஜாதக கட்டத்துல நான் போன ஜென்மத்துல என்ன பாவ வினை பண்ணியிருக்கேன்னு சொல்றத வந்து எதை வச்சு சொல்லுவாங்கன்னா எட்டாம் பாவத்தை வச்சு சொல்லுவாங்க. பிருகு நாடி முறையில கிரகங்களை வச்சுதான் நம்ம என்ன பண்ணுவோம்னா எடுப்போம். அதுல இந்த எட்டாம் பாவத்துல வலுவடையக்கூடிய கிரகம் யார் அப்படின்னா KETHU பகவான் தான். வலுவடைகிற கிரகம் யாரு?
KETHU.
KETHU பகவான் தான். இப்போ ஒரு விஷயத்தை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். நான் போன ஜென்மத்துல என்ன பாவம் பண்ணினேன்றதே தெரியல, எனக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை வருதுன்றதும் தெரியல அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அப்ப நம்ம பண்ண பாவம், வினைகள், எதிரிகள், இதை எல்லாத்தையுமே சொல்ற இடம் எது? எட்டாவது வீடு. இதுல வலுவடைகிற கிரகம் யாரு? KETHU பகவான். அப்போ இந்த KETHU வை வச்சுதான் நமக்கு எதிரிகள் எந்த கிரகத்தோடு KETHU சேருகிறதோ அந்த கிரக உறவு நமக்கு எதிரின்னு நம்ம என்ன பண்ணலாம், முடிவு செய்து விடலாம்.
முடிவு செஞ்சுக்கலாம்.
அப்போ யாருக்கு யாரு எதிரி, யாரு யாரு வினை செய்தது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, இப்போ இது வந்து காலபுருஷனுக்கு ஒன்னாவது வீடு, இது எட்டாவது வீடு. நாம் செய்த வினைக்கு யாரு காரணம்? நாமே காரணம் என்பதனால்தான் காலபுருஷ முதல் வீட்டுக்கும் செவ்வாய் அதிபதி, காலபுருஷனுடைய எட்டாவது வீட்டுக்கும் செவ்வாய் அதிபதி. அப்ப நம்ம செஞ்ச வினைக்கு யாரு காரணம்?
நம்மளே தான் காரணம்.
நாம தான் காரணம். ரைட். அப்படியே நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த இடத்துல ஏழாம் பாவம் என்பது சுக்கிரனுடைய முதல் வீடா? ஏன்னா ஆண் பெண், ஓகேவா? இப்போ இந்த ராசியிலிருந்து எட்டாவது ராசி எடுத்துக்கோங்க. இந்த இதுதான் துலாம் ராசி தான் பெண்ணுடைய முதல் பாவமா நம்ம வச்சு பார்ப்போம். ஏன்னா இதுதான் கலத்திரஸ்தானம், அதுக்குதான் பெண் வந்து பூமியில பயன்படுறாங்க. அப்போ இவங்களுடைய எட்டாம் பாவத்தை பார்த்தோம்னா இது ரிஷபம். இங்க யாரு வந்திருக்கிறது? சுக்கிரன். அப்ப பெண்ணுக்கு அழிவு எதனால்? பெண்ணால் தான். அப்போ இந்த ஜென்மத்துல நாம அனுபவிக்கக்கூடிய வினைகளுக்கு எது காரணமாக அமைகிறது என்றால் நாம் செய்த வினைகளே அப்படின்றத காலச்சக்கரம் நமக்கு அழகாக காட்டுகிறது. அப்போ நாம் படக்கூடிய அல்லல்களுக்கும் துன்பங்களுக்கும் நாம் செய்த வினைகளை தான் என்னவாகுது? காரணமாகிறது. அப்ப அந்த வினைகளை ஒரு வடிவாக ஒரு கிரகமாக திரட்டி இருக்கிற கிரகம் எது அப்படின்னா இந்த KETHU பகவான். அப்போ இந்த எட்டாம் இட பலனை நாம் எதை வைத்து முடிவு செய்யறோம்னா KETHU வை வச்சு முடிவு செய்யறோம் இல்லையா? இப்ப இந்த எட்டாம் இடம் என்பது நல்லா கவனிச்சுக்கணும். ரிஷபம் என்பது வாயினா, எட்டாம் இடம் என்ற விருச்சகம் என்பது ஆசனவாய். நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா? இங்க RAGU உச்சம். இப்போ RAGU என்பது பெரிய, RAGU என்பது என்ன? பெரிய. வாய் பெருசா திறக்குதா?
ஆமா.
சோ வாய் அப்படின்றது பெரிய, விழுங்கக்கூடிய, உள்வாங்கக்கூடிய அப்படின்றது RAGU ன்னு சொல்லுவோம். ஏன்னா பாம்பை வச்சுதான் RAGU KETHU வை நம்ம முடிவு பண்றோம். KETHU என்பது வெளியே தள்ள, விடுவிக்க. அப்போ உணவுகளை வாய் உள்ளே இழுக்கிறது, உள்ளிழுத்த உணவுகளை ஆசனவாய் வெளியே தள்ளுகிறது.
ஆமா.
அப்போ இந்த இடத்துல KETHU என்றாலே வால் பகுதி. வால் பகுதி எப்படி இருக்கும்? மெல்லிய, நீண்ட, சிறிய.
ம்.
இங்க வந்து சந்திரன் உச்சம், இங்க வந்து சந்திரன் நீச்சம். சோ நீச்ச சந்திரன் என்பது கழிவு சந்திரன், கழிவு பொருள், நம்ம சாப்பிட்டதினுடைய கழிவு. உச்ச சந்திரன் என்பது நல்ல உணவு, சுவைக்கிற உணவு. அப்ப நல்லா ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த இடத்துல சந்திரன் உச்சமாகிறார், RAGU உச்சமாகிறாரா? இந்த இடத்துல சந்திரன் நீ நீச்சமாகுது, KETHU உச்சமாகிறார். இப்போ நம்மளுடைய மலத்வாரம் என்பது நீச்ச சந்திரன், சிறுநீர் என்பது நீச்ச சந்திரன், நம்ம வீட்டினுடைய கழிவறை கழிவுநீர் தொட்டியினுடைய சேமிப்பு நீச்ச சந்திரன். அப்ப நீச்ச சந்திரன் இருக்கிற இடத்துல KETHU வருவார் இல்லையா? அதனால தான் கழிவுநீர் தொட்டினா அது KETHU, கழிவறைனா அது KETHU அப்படின்னு சொன்னது. அப்போ இந்த கழிவு நீர் தொட்டியும் இந்த கழிவறையும் எப்படி நம் முன்னோர்கள் வீட்டுக்குள்ள கொண்டு வராமல் இருந்தார்களோ அது வரையிலும் அவங்களுக்கு எட்டாம் பாவம் சம்பந்தப்பட்ட எந்த சிந்தனையுமே இல்லை. தற்கொலை பண்ணிக்கல, ஆயுள் பலம் நூத்தி இருபது வருஷம் வாழ்ந்தாங்க.
ஆமா.
அதே போல வந்து எல்லாருக்குமே மன தைரியம் நிறைய இருந்தது. இப்போ இதை எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, அந்த எட்டாம் பாவம் என்ற கேதுவின் வடிவத்தை காலப்போக்கில் நம்ம என்ன பண்றோம்னா வீட்டுக்குள்ள கொண்டு வந்துட்டோம்.
ஆமா.
இந்த எட்டாம் பாவம் என்பது நோய் நொடிமா. ஏன்னா KETHU வந்தாலே நோய் நொடி. எங்க இந்த கழிவறை அட்டாச்சா இருக்கணும்னா மருத்துவமனையில இருக்கும். ஏன்னா மருத்துவமனை என்பது நீச்ச சந்திரனாகி இருக்கிற இடம். நம்ம உடம்பு நீச்சமாகி நம் மனசு நீச்சமாகி முடியாத போது நடக்க முடியாதுன்றதுக்காக என்ன பண்ணுவாங்க, மருத்துவமனையில அட்டாச்சு பாத்ரூம் போட்டிருப்பாங்க.
ஆமா, முடியாத பாப்பா மருத்துவமனை
அந்த கான்செப்டை கொண்டு வந்து நம்ம வீட்டுல என்றைக்கு இந்த முப்பது வருடத்திற்கு முன்பாக புகுத்தினோமோ அன்றைக்கு ஒவ்வொருவருடைய வீட்டிலும் எட்டாம் பாவத்தை ஆரத்தி காண்பித்து வரவேற்று வைத்திருக்கிறோம்.
ஆக்டிவேட் பண்ணிட்டோம்.
புரியுதுங்களா? அப்ப எட்டாம் பாவத்தினுடைய சுழற்சி ஏன் கழிவு நீர் தொட்டின்னு சொன்ன இப்ப புரியுதா? இப்போ இந்த KETHU என்ற உச்ச விஷயத்த நீங்க அவருடைய இடத்தை தவிர வேற எங்க போட்டாலும் அது பிரச்சனை தான். ஆசனவாய் ஓப்பன் அப்படின்றது நம்ம உடம்புல அதுக்குன்னு மையப்படுத்தல இடத்துல இல்லாம வேற எங்க இருந்தாலும் நமக்கு நல்லா இருக்குமா?
இல்லை.
அப்ப நல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். இவரை கொண்டு வந்து நாம இந்த கேதுவுக்குன்னு உரியத்துக்கு எங்க இருக்குன்னா வடமேற்குன்னு குறிப்பிடப்பட்டிருக்கு எல்லா சாஸ்திர நூல்கள்லையுமே. ஒரு யாக எங்க கும்பாபிஷேகம் அத்தனையிலுமே நவகிரக பிரீதினா வடமேற்குல தான் KETHU வைப்பாங்க. அதனாலதான் அங்க டாய்லெட் வைக்கணும்னு நம்ம முன்னோர்கள் சொன்னது. அப்போ இந்த எஸ் சரியா, அப்போ இந்த இடத்தை தவிர எங்க வடமேற்கு என்ற ஒரு விஷயத்தை தவிர வேற எந்த இடத்துல KETHU வந்தாலும் அந்த திசைக்கு உட்பட்ட கிரகத்தோடு எட்டாம் பாவம் தொடர்பாகி இருக்கிறதுன்னு அர்த்தம்.
கிரகங்கள் கூட வந்து வாஸ்து இப்ப கண்டிப்பா இணையுதுன்னு தெரிஞ்சுக்கலாம்.
இப்ப வடகிழக்குல போடுறீங்கன்னா அந்த வீட்டு தலைவன் இருக்காரு இல்லையா, அவருடைய இறப்புக்கு அவரே காரணமா இருப்பார். மன அழுத்தத்தால தற்கொலை பண்ணிப்பார், இல்ல உடம்ப பார்க்காலும் ஹார்ட் அட்டாக் வந்துடும். இப்ப தென்கிழக்குல வரக்கூடாது கழிவறைன்னு நான் சொன்னேன் தெரியுமா? இப்போ அந்த பெண்ணுடைய அழிவுக்கு அவளே காரணமாயிடுவோமா? ஏன்னா இந்த இடத்துல என்ன ஆகிடும், RAGU வேலை செய்யற இடத்துல கொண்டு போய் கேதுவை வச்சிடுறோம். ஏன்னா ரிஷபராசி தான் சமையலறை.
ம்.
ரிஷபராசி தான் என்ன? ஏன்னா அங்கதானே சமையல் வாய் அங்கதானே செயல்படுது, அங்க கொண்டு KETHU வச்சா.
ஆமா, சாப்பிடு. ஆமா. ம்.
சோ அப்ப நல்லா புரிஞ்சுக்கணும், வடமேற்கை தவிர வேற எந்த இடத்தில் KETHU வந்தாலும் நம் எட்டாம் பாவத்தை பற்றியே அதிக கவலை கொள்ள வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். இதனாலதான் நம்ம முன்னோர்கள் ஒரு ஏக்கர்ல வீடு கட்டினாலும் ஒரு டாய்லெட் கூட வீட்டுக்குள்ள இருக்காது.
வீட்டுக்கு எல்லாமே வீட்டிற்கு வெளியே தான் இருக்கும்.
வெளியே வெளியிலன்றதை விட போவாங்க ஆத்தங்கரை குளத்தங்கரைன்னு.
ஆமா.
சரிங்க ஐயா, இப்ப நாங்க வளர்ந்துட்டோம், சென்னை வந்தாச்சு, என்ன பண்றது? எட்டாம் பாவத்தோடு சேர்ந்தே பயணிக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்குது.
ம்.
நீங்க கேக்குறீங்கல்ல, ஏன் கடவுள் இவ்வளவு அநியாயத்தையும் பார்த்துட்டு தப்பா இருக்காரு? கடவுள் சொன்ன ஆகம விதியை கேட்டீங்களா?
ம்.
ஏன் இந்த உலகத்துல இவ்வளவு அசம்பாவிதங்கள் நடக்குது? ஏன் இவ்வளவு மரணங்கள் நடக்குது? இதுல இருக்கிற விதியை கேட்டீங்களா? அப்போ எது நமக்கு தேவையோ அதை சுதந்திரமா பயன்படுத்தி கொள்றதுக்கு பிரபஞ்சத்தை கடவுள் அழகா படைச்சிட்டார்.
ஆமா.
அப்போ இந்த செவ்வாய் எப்படி ஒன்னாம் பாவத்துக்கும் எட்டாம் பாவத்துக்கும் தொடர்பாகி இருக்கிறாரோ, இதை பத்தி தெரியாம அதை வைக்கிறது யாருடைய தப்பு? நம்மளுடைய தப்பு. அப்போ தென்கிழக்குல கழிவறை போடுறதுக்கும் வடகிழக்குல படி போடுறதும் இது எல்லாம் நம் அறியாமையால் நாம் செய்த தவறு. அப்ப வினைகளை நாமளே அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணியாகணும்?
அனுபவிக்கத்தான்.
அதை தான் ராசி கட்டம் சொல்லுது. இதுல பிரணவ வாஸ்துல இப்ப நான் எடுத்திருக்கிறது எத்தனை? Point point one.
One. ஒரு விஷயத்திலேயே நமக்கு வாழ்க்கையோட தத்துவம் இவ்வளவு இருக்கு அப்படின்னா அப்ப மத்ததெல்லாம்
புரியுதுங்களா? அப்போ இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல தென்கிழக்குல கழிவறையா பெண் எட்டாம் பாவத்தோடு நிறைய சம்பந்தப்பட்டிருக்கா, வடகிழக்குல கழிவறையா ஆண் நிறைய சம்பந்தப்பட்டிருக்காரு, தென்மேற்கா உயிரே போயிடும். இப்படி சொல்லிக்கிட்டே போலாமா?
நிறைய பேருக்கு தெரியாது. சடனா ஒரு மரணம் ஏற்பட்டுரும், இல்ல ஒரு விபத்து, இப்ப போயிட்டு வரேன்ட்டு போவாங்க, விபத்து.
ம் சி ஒரு விஷயத்த நீங்க நல்லா கவனிச்சுக்கணுமா, மக்கள் என்ன பண்றாங்கன்னா நெகட்டிவை நிறைய கேட்கக்கூடாது, நான் பாசிட்டிவா கேட்கணுன்றதுக்காக இந்த பாசிட்டிவ் மனநிலை பாசிட்டிவ் மனநிலைன்னு முதல்ல பாசிட்டிவ் மனநிலைனா ஒருத்தருக்கு யாருக்கு பாசிட்டிவ்னா இருக்கிற எதிர்மறை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டு அது என்னன்றதை கரெக்டா புரிஞ்சு அந்த பக்கமே போகாம இருக்க ஒரு பேர் தான் பாசிட்டிவ் மனநிலை உள்ளவர். புரியுதுங்களா? ஐயோ இந்த வாஸ்துல என்ன எப்ப பார்த்தாலுமே பிரிஞ்சிருவே, இறந்துருவே, அப்படி இப்படின்னு சொல்லி பயமுறுத்துறாங்க. ஆக்சுவலி நீங்க அந்த பயமுறுத்துறதை கேட்க வேண்டாம். முதல்ல ஒரு டிசீஸ் வருதுன்னா அது ஏன் வருதுன்னு ஒரு டாக்டர் சொல்றப்ப லிசன் பண்றீங்கல்ல.
இது ஒரு அவேர்னஸ், தவறு திருத்திக் கொள்ளக்கூடிய தருணம்.
அப்போ இது இன்னைக்கு ஏன் இது அதிகமா சொல்லப்படுதுன்னா நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வீட்டுல இது நடக்குது.
ஆமா.
அப்போ இந்த கழிவறைன்னு வரும் பொழுது இப்ப வீட்டுக்குள்ள போடவே கூடாது குருஜி, போடலாம், ஆனா வேற வழி இல்லை.
ம்.
அப்ப நூறு சதவீத வாஸ்துன்றது எழுபது சதவீதம் தான் இருக்கும்.
ம்.
அதான் உண்மை, நானும் போட்டு தரேன். ஆனா அதிலும் மக்கள் தவறு பண்றாங்க. என்னன்னா வீட்டோடைய வடமேற்கு பகுதி, அந்த அறையினுடைய வடமேற்குல தான் கழிவறை போடணும்.
ஓகே.
ஆனா அறையுடைய தென்கிழக்குல போட்டுடுறாங்க.
வசதி அந்த பக்கம்தான் இருக்கு, நம்ம மாத்தி பண்ணிக்கலாம்.
இருக்குன்றதால அந்த மாதிரி போட்டுடுறாங்க. அப்போ ஒரு விஷயத்தை மட்டும் நான் அடிச்சு சொல்லுவோமா, ஒரு குடிசையிலிருந்து மாடி வீடு கட்டக்கூடிய அளவுக்கு சம்பாதித்த தொகையை இந்த மாடி வீடு மாடர்ன் என்ற பெயர்ல கட்டி ஒரு குடிசை கூட இல்லாத அளவிற்கு இந்த கழிவறையினுடைய வளர்ச்சி ஒரு மனிதனை இழக்க வைத்திருக்கிறது என்பது மட்டும்தான் உண்மை.
நிறைய பேர் அப்படி ஆயிருக்காங்க.
நம்ம வீடு உங்களுக்கு தெரியும், நான் பொங்கல் வீடியோலாம் உங்களுக்கு அனுப்புனேன். நம்ம வீடு எப்படிப்பட்ட வீடு, இவ்வளோ பெரிய வாஸ்து நிபுணர் தான். ஆனா நான் என் மக்களுக்கு எப்போதுமே சொல்லுவேன், வயல் வீடு, பாரம்பரிய வீடு, வீட்டுக்குள்ள எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன்.
ஆமாம்,
நம்ம வீடு உங்களுக்கு அனுப்பியிருந்தேன், நீங்க தான் அதற்கு சான்று. அந்த வீடுல வந்து பாரம்பரியம் தானே இருந்தது, விழல் மட்டும்தானே போட்டிருந்தேன்.
ரொம்ப. ஆமாம்,
உண்மையில அந்த வீட்டுல இருந்து நிறைவாகத்தான் இருக்கிறோம். அப்ப என்னன்னா, நான் விழல் போட்டு எல்லாருமே வீடு கட்டுங்கன்னு சொல்லலை. சில இந்த கழிவறை கழிவறை கழிவறைன்னு என்ன பண்ணாதீங்கன்னா, ரூம் இருபதை போட்டு கழிவறை கழிவறை கழிவறைன்னு வீட்டையும் வாழ்க்கையையும் தீவாக்கிக்காதீங்க. நல்லா இருப்போம் நம்ம நூறு வயசு வரையும். ஏன் வெளிப்பக்கம் கொல்லப்புற கதவை திறந்து போய் நம்ம போகிட மாட்டோமா?
அது உடல் ஆரோக்கியத்துக்குனா அது வாக்கிங் பண்ண மாதிரியாச்சு.
நல்லதுன்னு நினைச்சுக்கோங்களேன். இப்ப ஜோதிடத்துலமா ஒரு பாவத்திற்கு எதிர்பாவத்துலதான் அதோடைய நிவர்த்தி இருக்குன்னு சொல்லப்படுது. இப்ப விருச்சிக ராசிக்கு வந்து நிவர்த்தி எட்டாம் பாவத்திற்கு நிவர்த்தி பாவம் ரெண்டாம் பாவம் தான்.
ம்.
இப்போ இதனுடைய அதிபதி யாரு? சுக்கிரன், சந்திரன். அப்ப நல்லா எடுத்துக்கணும். பெரிய பணக்காரங்க வீட்டுல இந்த டாய்லெட்ல கூட சுக்கிரனுடைய விஷயம் நிறைய இருக்கும்.
வாசனை திரவியங்கள் கிளீனா வச்சிருக்கிறது.
வாசனை திரவியம் மட்டும் இல்ல, கிளீன், வாசனை திரவியம், பெரிய கண்ணாடி.
ம். ஆமா, வச்சிருப்பாங்க.
சுக்கிரனுக்குரிய விஷயம் பெரிய கண்ணாடி. ஏன்னா நம்மளுடைய உடலை முழுவதுமாக பார்த்து சரி செய்யக்கூடிய அமைப்பு கண்ணாடி பார்க்குறவங்க தான். ரெண்டாம் பாவம் யாருக்கு நல்லா இருக்கோ அவங்க தான் அடிக்கடி கண்ணாடி பார்ப்பாங்க. எட்டாம் பாவம் இருக்கிறவங்க கண்ணாடியே பார்க்க மாட்டாங்க, அழகை பத்தி மேம்படுத்திக்கவே மாட்டாங்க.
பார்க்க மாட்டாங்க.
அப்போ அவர்களுடைய டாய்லெட் எப்படி இருக்கும்னா, அதுல நீச்ச சந்திரன்னு சொல்லும் பொழுது துர்வாடை, உச்ச சந்திரன் என்பது சுபவாடை. அதனாலதான் அங்க சுக்கிரன் ஆட்சி.
ஆமா,
புரியுதுங்களா? அப்ப இந்த இடத்துல நம்ம ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம வீட்டுல கழிவறை ஆறு மாசத்துக்கு ஒரு தடவை கிளீன் செய்யப்படும், மூன்று மாதத்துக்கு ஒரு முறை கிளீன், ரெண்டு நாளைக்கு ஒரு முறை துணி அப்புறப்படுத்தப்படும். அந்த சுவர்லையும் தரையிலும் இருக்கக்கூடிய கரைகள் கூட என்ன செய்யப்படாது, அப்புறப்படுத்தப்படாது. அப்போ நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும், பெரிய பணக்காரர்கள் வீட்டுல அது இல்லைன்னா அவ்வளவுதான். பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல அந்த கிளீன் இல்லைன்னா அவ்வளவுதான்.
அங்க தினம் தினம் நடக்கும்.
அப்போ எட்டாம் பாவம் என்ற கழிவறையவே அவங்க ரெண்டாம் பாவம் போலதான் வச்சிருக்காங்க. அதனால அங்க பிரச்சனை குறையுது. நம்ம வீட்டுல அந்த மாதிரி என்ன பண்ண முடியல, செய்ய முடியல. ஒருவேளை அந்த கழிவறையை அப்படி செயல்படுத்தி சுத்தப்படுத்தினால், எப்படி உடம்பு அழுக்கடைந்தால் அது எட்டாம் பாவம், குளிச்சுட்டா அது ரெண்டாம் பாவம், மைண்ட் ஃப்ரெஷ் ஆகிறோம்னு சொல்றோமோ அது போலதான். அப்போ இன்னும் ஒரு விஷயம் சொல்றேன், எட்டாம் பாவம் நோயா, நோயாளியை பார்க்க வரும்பொழுது பழம் என்ற சுக்கிரனை வாங்கிட்டு வருவாங்க கையில, அது ரெண்டாம் பாவம் பரிகாரம்.
ஆமா,
புரியுதுங்களா? அப்போ பழக்கூட்டு பழ குவியல் ஒரு நோயாளி கிட்ட இருந்தாலே அவன் விரைவில் நோயிலிருந்து வெளியே வர முடியும்.
வெளியே வரப்போகிறார்னு அர்த்தம். ம்.
அவர்களுக்கு விஷயமே பழரசத்துலதான் நிறைய இருக்கு. ஏன்னா அதனாலதான் சுக்கிரனுக்கு பேர் சிரஞ்சீவி. ஆறாம் இடம்னாலும் நோய் தானே, பன்னெண்டாம் இடம்னா அதுக்கு நிவாரணம்.
ஆமாம்.
இந்த வீட்டுல வலுவடைகிற கிரகம் யாரு? சுக்கிரன்.
சுக்கிரன்.
அப்ப எல்லாமே சுக்கிரன் கையில தான் இருக்கு. அப்ப சுக்கிரன் என்ற அந்த புறத்தில் நீங்க எவ்வளோ இடம் இருந்தாலும் அட்டாச்சு பாத்ரூம்னு கொண்டாந்து போட்டு அதை பராமரிக்காம மெயின்டைன் பண்ணாம இருந்தாலே அந்த வீட்டுல எட்டாம் பாவம் நம்மள அறியாம அவர் நம்மளை ஆட்டு வைப்பார்.
கண்டிப்பா.
அவர் என்ன பிரச்சனை தருவார், எப்படி தருவார், எதுவுமே தெரியாது. அப்போ இந்த பதிவிலிருந்து நான் சொல்ல வர்றது என்னன்னா, நீங்க சமையலறைய மகாலட்சுமின்னு வச்சுக்கிறீங்களோ, பூஜை அறைய மகாலட்சுமின்னு வச்சுக்கிறீங்களோ, கழிவறைய மகாலட்சுமின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா, அங்கதான் தூய்மை முதல்னு நீங்க வச்சுக்கிட்டீங்கன்னா இதுல இருந்து தப்பிக்கலாம். வீட்டுக்குள்ள அட்டாச்சு போட்டிருக்கவங்க.
ம் ம்.
இல்லைன்னா இது இந்த எட்டாம் பாவம் தான் நம்மளை ஆட்டி வைக்கும். அப்ப வாழ்க்கையில நீங்க நல்ல விஷயத்தை பத்தி என்ன பண்ண வேண்டாம், திங்க் பண்ணவே வேண்டாம் அப்படின்னு இந்த இடத்துல நான் அறுதியிட்டு உறுதியிட்டு சொல்லிடுறேன். இதுதான் ஜாதகத்தோடு ஒப்பிட்டு சொன்ன விஷயம். இப்படிதான் என்னுடைய மாணவர்களுக்கு கத்துக் கொடுக்கிறேன், இதை ஆதாரபூர்வமாக காட்டி.
அருமை குருஜி. ஏன்னா பார்க்குறவங்களுக்கு ஒரு இது இருக்கும், என்ன இவர் ஜாதகத்தையும் வாஸ்துவையும் எப்படி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி சொல்ல முடியும் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி இருக்கு கமெண்ட் செக்ஷன்லலாம். இந்த ஒரு போதும் ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ங்கிற மாதிரி இந்த ஒரு ரெண்டு கிரக இணைவிலேயே வந்து என்னால் அடுத்த கேள்வியே கேட்க முடியல. இதுலயே நீங்க வந்து நிரூபிச்சிட்டீங்க ஜாதகமும் வாஸ்துவும் ஒண்ணு நம்ம வாழ்க்கையோட இணைந்த விஷயம் அப்படின்னு. பார்த்துட்டு இருக்க நேர்கள் இந்த மாதிரி உங்க வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன தவறுகளையும் நீங்களே சரி செய்ய முடியும். இன்னொரு வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு ஒருத்தர் உடைங்கன்னு சொல்லுவாங்க, ஒருத்தங்க சரி செய்யுங்கன்னு சொல்லுவாங்க. இந்த குழப்பமே வேண்டாம். பிரணவ வாஸ்து கிளாஸ்க்கு வாங்க. வரக்கூடிய பிப்ரவரி நான்குலேருந்து எட்டு வரைக்கும் சென்னையில இருக்கக்கூடிய ஒரு பிரபல உணவு விடுதியில நடக்க இருக்கு. குருஜியோட ஐந்து நாள் அங்கேயே தங்கி இருந்து பயணிக்கலாம். வரும்பொழுது உங்களுடைய வீட்டுடைய பிளானோட வந்தீங்கன்னா குருஜி சரி செய்ய வேண்டாம், அவர் சொல்லி கொடுக்கறத வச்சு நீங்களே சரி செய்ய முடியும். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே வந்து உங்களோட புக்கிங்ஸை பண்ணிக்கோங்க. நேரா குருஜியை பிப்ரவரி நான்கு வந்து சந்திக்கக்கூடிய அருமையான வாய்ப்பை தவறவிடாதீர்கள். அது மட்டும் இல்ல, பிரணவ வாஸ்துவினுடைய சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தினுடைய வாழ்நாள் மாணவராக குருஜியோட நீங்க பயணிக்க முடியும். இதை தாண்டி இன்னும் நிறைய டிப்ஸ் இருக்கு. அவர் தன் மாணவர்களுக்கு பதிவா கொடுத்துக்கிட்டே இருக்காரு. இதெல்லாம் மிஸ் பண்ணாம சீக்கிரமா பதிவு பண்ணி அவருடைய மாணவரா எடுத்துக்கோங்க. குருஜி, இதை தாண்டி இன்னொரு ஒரு கேள்வி. நிறைய பேருக்கு இப்போ உடனே என் வீட்டுல இந்த பிரச்சனை இருக்கு, எனக்கு சரி செய்யணும், நீங்க தான் வந்து பார்க்கணும், பார்த்து சரி செய்யணும் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. இதற்கு என்ன தீர்வு?
அதாவதுமா, எப்பொழுதுமே மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரையிலும் பிரணவ வாஸ்துவினுடைய குழு நேரடி விஜயம் செய்கிறது. அதுல நானும் என்ன பண்றேன்னா சேர்ந்து பயணிக்கிறேன். நான் நேரடியா வந்து ஆலோசனை சொல்லி ஒரு வீட்டிற்கு மாற்றத்தை உருவாக்கி கொடுத்து வருகிறோம். ஆகையினால் பிப்ரவரி பிப்டீன்குள்ள ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். ஏன்னா பதினஞ்சு நாளைக்கு பதினைந்து வீடு தான், அதுக்கு மேல கிடையாது. இதுக்கப்புறம் அடுத்த வருடம் தான் நான் வாஸ்து விஜயத்திற்கு புறப்படுவேன். ஆகையினால் மக்கள் அனைவரும் பிப்ரவரி பிப்டீன்குள்ள முயற்சி பண்ணி முன்பதிவு செய்து விடவும்.
நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டுட்டு இருந்தீங்க, குருஜி எங்க வீட்டுக்கு எப்போ வர போறீங்கன்னு. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நேயர்களுக்காக மட்டும் இது ஒரு அரிய வாய்ப்பு. ஏன்னா இப்போதைக்கு இந்த பதினைந்து நாட்கள் குருஜி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இடத்துலையும் பயணிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்சுட்டாரு. உடனே உங்க வீட்டினுடைய வாஸ்து அப்பாயின்மெண்ட்டை ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிட்டீங்கன்னா பிப்ரவரி ஃபிஃப்டீன்த்தோட இந்த புக்கிங் ஸ்லாட் க்ளோஸ் ஆகும். அப்பதான் குருஜி பிளான் பண்ணி கரெக்டாக உங்களுக்காக வந்து வாஸ்து பணி செய்து தர முடியும். அருமையான ஒரு பதிவு கொடுத்துருக்கீங்க. அதோட சேர்த்து மக்கள் வீட்டுக்கே நீங்கள் வந்து வாஸ்துவுக்கு வர போறீங்கன்ற ஒரு நல்ல செய்தியும் கொடுத்துருக்கீங்க. எல்லோருக்கும் பயனுள்ள ஒரு பதிவாக இருந்து முக்கியமாக எனக்கு நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். உங்ககிட்ட சவால் விட்டு நான் வந்து தோத்து விட்டேன் என்பதை ஒத்துக்கொள்கிறேன். நன்றி குருஜி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகன்.